அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது ஸ்ரீ ராமபிரானின் வாழ்க்கை வரலாறு சரித்திரம். இந்த வரலாற்று கதையினை அனைவரும் முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். ஸ்ரீ ராமரின் வாழ்க்கை வரலாறு சரித்திரம். ஸ்ரீராமர் என்றும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி என்றும் அழைக்கப்படும் ஸ்ரீ ராமபிரான் மகாவிஷ்ணுவின் அவதாரம். மேலும் அவர் உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களால் வணங்கப்படுகின்றார். ராமபிரான் ஒரு பரம புருஷராக கருதப்பட்டாலும் அவதார காலத்தில் தனது சக்திகளை அவர் தேவையில்லாமல் பயன்படுத்தவில்லை. அவரது நல்ல குணங்களுக்காக அவர் பாராட்டப்படுகிறார். மேலும் அவரது முக்கியத்துவம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. அது ஒருபோதும் குறையாது. ஏனெனில் அவரது அன்பிற்கினிய பக்தரான ஸ்ரீ ஹனுமான் இன்றும் புனித கைலாய மலையில் ராம மந்திரத்தை தொடர்ந்து ஜெபித்து வருகின்றார். ராமபிரானின் பிறப்பு. திரேதா யுகத்தில் அயோத்தியில் அன்னை கௌசல்யா மற்றும் தசரதன் ஆகியோருக்கு ராமர் பிறந்தார். அவரது சகோதரர்கள் லட்சுமணன், பரதன் மற்றும் சத்ருகனன் ஆவர். அவர் நவமி நாளில் பிறந்தார். எனவே ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் அவரது பிறந்த நாளை அவரது பக்தர்கள் ராம நவமி என்று சிறப்பாக கொண்டாடுவார்கள். மேலும் அந்த நன்னாளில் விஷ்ணு மற்றும் ராமர் கோவில்களில் பக்தர்களுக்கு நீர்மோர் அல்லது பானகம் விநியோகிக்கப்படும். ராமபிரானின் குழந்தை பருவம். சிறு வயதில் ஸ்ரீராமர் கிருஷ்ணரை போன்றே விளையாட்டுத்தனமான செயல்களை செய்தார். விளையாட்டாக தன் வேலையாட்களிடம் தன் வில்லை கொண்டு மணல் உருண்டைகளை விட்டு அவர்களை பார்த்து சிரிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். பிறருக்கு இன்பம் தர வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்திருக்கிறார். உடல் ரீதியாகவோ வாய்மொழியாகவோ யாரையும் காயப்படுத்தியதில்லை. ஒருமுறை கூன் விழுந்த நிலையில் இருந்த பணிப்பெண் மந்தரையை பார்த்தான் ராமபிரான். அவளது உடலில் இருந்த வளைவை அகற்ற விரும்பினார். எனவே அவர் தனது வில் மூலம் அவள் முதுகில் மணல் உருண்டைகளை வீசினார். அவன் நல்ல அர்த்தத்தில் அதை செய்திருந்தாலும் மந்தரை ராமபிரானின் செயல்களை பற்றி தவறாக புரிந்து கொண்டாள். குழந்தை ராமன் தன்னை அவமதித்து விட்டதாக அவள் நினைத்தாள். எனவே அன்று முதல் அவள் அந்த தெய்வீக குழந்தையை பழிவாங்க துடித்தாள். அதன் காரணமாக அவள் தந்திரங்கள் செய்து ராமபிரானை காட்டுக்கு அனுப்பினாள். ராமபிரானின் இளம் பருவம். ராமபிரான் சிறு வயதிலேயே மிகவும் படிப்பறிவு மிக்கவர். முனிவர்கள் மற்றும் வேத பண்டிதர்களிடமிருந்து அனைத்து வேத பாடங்களையும் கற்றுக்கொண்டவர். மேலும் அவர் அனைத்து பாடங்களையும் விரைவாக புரிந்து கொண்டார். ரிஷி விஸ்வாமித்திரருடன் காட்டுக்கு சென்று அசுரர்களை கொன்றார். அவரது சிறந்த வீரதீரத்திற்காக, வில்வித்தையில் அவரது நல்ல திறமைக்காகவும் ரிஷி விஸ்வாமித்திரர் மற்றவர்களும் அவரை பாராட்டினர். ஸ்ரீ ராமபிரானின் திருமணம் மற்றும் அவரை ராஜ்யத்தை விட்டு வெளியேற்றுதல். விஸ்வாமித்திர ரிஷியின் விருப்பத்தை ராமர் நிறைவேற்றிய பின்னர் அவரை விஸ்வாமித்திரர் விதேக ராஜ்யத்திற்கு அழைத்துச் சென்றார். இது பக்தியுள்ள மன்னன் ஜனகனால் ஆளப்பட்டது. விஸ்வாமித்திரரின் அறிவுறுத்தலின்படி ராமர் சிவதனுசு என்ற தெய்வீக வில்லை உடைத்து சீதையை திருமணம் செய்து கொண்டார். திருமண வைபவத்தின் போது அவரது சகோதரர்களும் சீதையின் சகோதரிகளுடன் திருமணம் செய்து கொண்டனர். மேலும் அவர்கள் முனிவர்கள், மன்னர்கள் மற்றும் தெய்வங்களால் ஆசிர்வதிக்கப்பட்டனர்.
இளவரசர்கள் அயோத்தி ராஜ்யத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்த போது பரதனின் தாயாகவும் தசரத மன்னனின் இரண்டாவது மனைவியாகவும் இருந்த கைகேயி தனது பணிப்பெண் மந்தரையின் தந்திரமான செயலின்படி தனது கணவர் தசரதனிடம் இரண்டு வரங்களை கேட்டிருந்தார். முதல் வரம் தன் மகன் பரதனை அயோத்தியின் அடுத்த ஆட்சியாளராக்குவதும், இரண்டாவது வரம் ராமரை காட்டுக்கு அனுப்புவதும் ஆகும். அதை கேட்ட தசரதன் மிகவும் மனம் வருந்தி கைகேயியின் தீய செயலால் எப்படியோ அவள் யோசனையை ஏற்று தன் மகன் ராமனை காட்டுக்கு அனுப்பி சீதையும் லட்சுமணனும் அவனுடன் சேர்ந்து கொண்டு மூவரும் காட்டிற்கு சென்றனர். மகனின் பிரிவை தாங்க முடியாமல் சிறிது நேரத்தில் தசரதன் மயங்கி விழுந்து இறந்தார். பரதன் காட்டில் ராமரையும் மற்றவர்களையும் சந்தித்து ராமரின் புனித செருப்புகளை தலையில் சுமந்து அவற்றை சிம்மாசனத்தில் வைத்து ராமரின் வனவாச காலத்தில் அயோத்தி ராஜ்யத்தை திறம்பட ஆளத் தொடங்கினான். ஸ்ரீராமரின் வனவாச காலம். மந்தாகினி ஆற்றங்கரையில் அமைந்திருந்த சித்திரக்கூடத்தில் சில காலம் தங்கியிருந்த ராமர் முனிவர்களின் ஆசிரமத்தில் தஞ்சம் புகுந்தார். அப்போது ராமர் தனது தீவிர பக்தையான சபரியை சந்தித்து அவர் அன்புடன் வழங்கிய பழங்களை சுவைத்து அவருக்கு முக்தியும் அளித்தார். சில ஆண்டுகளுக்கு பிறகு கோதாவரி நதிக்கரையில் அமைந்துள்ள பஞ்சவடிக்கு ராமர் சென்றார். அங்கு ராவணனின் தங்கை சூர்பனகை ராமனை கண்டு காதல் கொண்டாள். ஆனால் ராமன் ஏற்கனவே சீதையை திருமணம் செய்து கொண்டதாக கூறி அவரது திட்டத்தை நிராகரித்தார். இதனால் சூர்பனகைக்கு மிக அதிக கோபம் வந்தது. அதனால் சீதையை கொல்ல முடிவு செய்தார். இந்த காட்சியை பார்த்த லட்சுமணன் சூர்பனகையின் மூக்கு மற்றும் காதுகளை வெட்டினார். மிக விரைவிலேயே இந்த செய்தி ராவண மன்னனின் காதுகளை எட்டியது. பின்னர் ராவணன் தனது மாமாவான மாரீசனை அனுப்பினான். அவனது அறிவுறுத்தலின்படி மாரீசன் தன்னை ஒரு தங்க மானாக மாற்றிக்கொண்டு பஞ்சவடி ஆசிரமத்திற்கு சென்று அன்னை சீதையின் முன் நின்றது. சிறிது நேரத்திற்கு பிறகு அது அந்த இடத்தை விட்டு வெளியேறி மறைந்தது. தங்க மான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்ததால் சீதை அதை தனக்கு செல்ல விலங்காக வளர்க்க விரும்பினார். எனவே அதை பிடிக்க ராமரை அனுப்பினார். சிறிது நேரத்திற்கு பிறகு மானை கண்டுபிடிக்கவும் ராமர் இருக்கும் இடத்தை அறியவும் லட்சுமணனை அனுப்பினார். ராவணன் சீதா தேவியை கடத்தல். சூர்பனகை கூறியதை கேட்ட ராவணன் கடும் கோபம் கொண்டு காட்டிற்கு வந்து சீதா தேவியை பார்த்தார். அப்போது ராவணன் தன்னை துறவியாக மாற்றிக்கொண்டு பிச்சை கேட்பதற்காக சீதையின் முன் நின்றான். சீதை அவனுக்கு சில பழங்களை கொடுக்க முயன்றபோது ராவணன் தன் அசல் வடிவத்தை எடுத்து சீதையை கடத்திச் சென்றான். லங்கைக்கு செல்லும் வழியில் ராவணனுடன் வீரத்துடன் போரிட்ட ஜடாயு பறவை இறுதியில் ராவணனால் கொல்லப்பட்டது. சிறிது நேரம் கழித்து ராமர் தனது ஆசிரமத்திற்கு திரும்பினார். அங்கு அவர் தனது மனைவி சீதையை காணவில்லை. அதற்குள் லட்சுமணனும் அவருடன் சேர்ந்து கொண்டு சீதையை தேடி இருவரும் காட்டிற்குள் சென்றனர். நீண்ட தூரம் நடந்து சென்று பார்த்தபோது இரத்த வெள்ளத்தில் கிடந்த ஜடாயுவின் பரிதாப நிலையை கண்டனர். ஜடாயு கடத்தல் சம்பவங்கள் அனைத்தையும் ராமபிரானிடம் விளக்கிச் சொல்லி இறந்து போனான். ராமன் ஜடாயுவை தன் கைகளில் புதைத்து அந்த பறவைக்கு முக்தியும் அளித்தான்.
கிஷ்கிந்தாவுக்கு ராமர் மேற்கொண்ட பயணம் மற்றும் லங்கையில் அனுமனால் சீதையின் தடம் அறிதல். சிறிது காலத்திற்கு பிறகு அவர்கள் இருவரும் கிஷ்கிந்தா ராஜ்யத்தில் அனுமனையும் சுக்ரீவனையும் சந்தித்தனர். மேலும் அவர்கள் நண்பர்களானார்கள். சுக்ரீவனின் விருப்பப்படி ராமன் ஒரே அம்பு கொண்டு வாலியை கொன்று சுக்ரீவனை கிஷ்கிந்தா ராஜ்யத்தின் அரசனாக்கினான். ராமருக்கு அளித்த வாக்குறுதியின்படி சுக்ரீவன் சீதையை தேட அனுமனையும் பிற வானரர்களையும் அனுப்பினார். ஜடாயுவின் அண்ணன் சம்பாதியின் மூலம் சீதை இருக்கும் இடத்தை அறிந்து அனுமன் ஜாம்பவானின் ஆசியுடன் லங்கைக்கு சென்று சீதையை சந்தித்து லங்கை ராஜ்யத்தின் பாதியை அளித்து ராவணனையும் சந்தித்து சீதையை லங்கையிலிருந்து விடுவிக்கும்படி வேண்டினார். ஆனால் ராவணன் அவன் பேச்சை கேட்காமல் அனுமன் மீது கோபம் கொண்டு தன் குரூரமான வார்த்தைகளால் அவனை காயப்படுத்தினான். ஹனுமான் கிஷ்கிந்தாவுக்கு திரும்புவது, ராமருக்கும் ராவணனுக்கும் இடையிலான போர், ராவணனை கொன்ற பிறகு ராமர் சீதாவுடன் அயோத்திக்கு திரும்புவது. ஹனுமன் கிஷ்கிந்தாவுக்கு திரும்பி சீதையின் பாதுகாப்பு குறித்து நல்ல செய்தியை தெரிவித்தார். இந்த நற்செய்தியை கேட்டு மிகவும் மகிழ்ந்த ராமபிரான் ஆனந்த கண்ணீருடன் அனுமனை தழுவினார். பின்னர் அவர்கள் லங்கைக்கு செல்வதற்காக ஒரு பாலத்தை கட்டினர். இறுதியாக ராவணனின் சகோதரர் விபீஷணன், சுக்ரீவன் மற்றும் பிற வானரர்களின் உதவியுடன் ராவணன் ராமரின் கைகளால் கொல்லப்பட்டான். ராமன் விபீஷணனை லங்கையின் அரசனாக்கி ஆசிர்வதித்தார். ராமர் நடத்திய கற்புச் சோதனையில் வெற்றி பெற்று ராமனுடன் அயோத்திக்கு திரும்பினாள் மாதா சீதா தேவி. தனது குலகுரு வசிஷ்டர், புனித தேவர்கள் மற்றும் பிற முனிவர்களின் ஆசிர்வாதத்துடன் அயோத்தியின் மன்னரானார் ஸ்ரீராமர். ராமரின் சகோதரர்கள் ராமருக்கு முழு ஒத்துழைப்பு அளித்தனர். வால்மீகி ஆசிரமத்தில் அன்னை சீதா தேவி தங்கினார். அயோத்தி ராஜ்யத்தில் அனைவரும் அமைதியாக வாழ்ந்து வந்த நிலையில் ஒருமுறை அயோத்தி மக்கள் சிலர் சீதையின் கற்பை பற்றி சந்தேகிப்பதாக வந்த வதந்தி செய்தியை கேள்விப்பட்டு ராமர் சீதையை காட்டுக்கு அனுப்பினார். அங்கு சீதாதேவி வால்மீகி ரிஷியின் ஆசிரமத்தில் தஞ்சம் அடைந்தார். மகரிஷி அவளை தனது சொந்த மகளாக கருதி முறையாக கவனித்துக் கொண்டார். சில மாதங்களுக்கு பிறகு அன்னை சீதை லவா மற்றும் குசா என்று இரண்டு அழகான இரட்டை மகன்களை பெற்றெடுத்தார். பூமியில் சீதாதேவியின் மறைவு ராமரின் வெற்றிகரமான பொற்கால ஆட்சி மற்றும் ராம அவதாரத்தின் முடிவு. ராமபிரான் மீண்டும் சீதையின் கற்பை சோதிக்க முயன்றபோது பூமி தாய் ராமர் மீது மிகவும் கோபமடைந்து சீதையை தனது இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்றார். பின்னர் லவனும் குசனும் தங்கள் தந்தை ராமரின் அரவணைப்பில் வளரத் தொடங்கினர். தனது அன்பு மனைவி சீதையின் பிரிவை தாங்க முடியாமல் மிகுந்த வருத்தத்துடன் ராமர் அயோத்தி ராஜ்யத்தை சுமார் பதினோராயிரம் ஆண்டுகள் ஆட்சி செய்தார். மேலும் அவரது அவதாரம் முடிந்த பிறகு அயோத்தி மக்களையும் தன்னுடன் வைகுண்டத்திற்கு அழைத்து சென்றதாக நம்பப்படுகின்றது. பகவான் அனுமன் பூமியிலேயே தங்கி பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக ராம மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கினார். இப்போது அவர் இமயமலையில் உள்ள ஒரு குகையில் வசிப்பதாக நம்பப்படுகின்றது. மேலும் அவர் இன்றும் மிகுந்த பக்தியுடனும் பரிபூரணத்துடனும் அர்ப்பணிப்புடனும் ராம மந்திரத்தை தியானித்து வருகின்றார்.
ஸ்ரீ ராம சரித்திரத்தின் முக்கியத்துவம். ஸ்ரீ ராம சரித்திரம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சீதாராமரின் வாழ்க்கை வரலாற்றை உண்மையான பக்தியுடன் படிப்பவர்கள் ராமர் மற்றும் அனுமனின் ஆசிர்வாதத்தை பெறுவார்கள். மேலும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அனைத்து வகையான வளங்களையும் அடைவார்கள். நேயர்களே, இன்று நாம் இக்காணொளி மூலம் ஸ்ரீ ராமபிரானின் வாழ்க்கை வரலாற்றினை அறிந்து கொண்டோம். இக்கதையினை அனைவரும் கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்கதையினை அனைவருக்கும் பகிருங்கள். மேலும் இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.